வணக்கம். Rama Govindதெய்வீக பதிவு சேனலில் ரிதன்யாவோட கொலை வழக்கு பற்றி தான் பார்க்க போகிறோம். அரசியல் அழுத்தங்களாலையும் ரிதன்யா தற்கொலை வழக்கை சிபிஐ விசாரிக்கணும் அப்படின்னு அவங்களோட குடும்பத்தினர் தெரிவித்தாங்க. இப்போது ரிதன்யாவோட கேஸை முழுமையாக பார்க்குறோம். திருப்பூர் மாவட்டம் அவினாசி கைகாட்டிப்புதூர் ஜெயம் கார்டனை சேர்ந்தவங்க தான் கவின்குமார், வயசு 29. இவங்களோட மனைவி தான் ரிதன்யா, வயசு 27. திருமணமான 3 மாதத்தில் ரிதன்யா விஷம் அருந்தி தற்கொலை செய்து கொள்கிறாங்க. தன்னோட தற்கொலைக்கு கணவரும் அவரது குடும்பத்தினரும் தான் காரணம் அப்படின்னு சொல்லி தன்னோட தந்தைக்கு வாட்ஸ்அப் ஆடியோ ஒன்றும் பதிப்பிட்டிருக்காங்க. ரிதன்யா கணவர் கவின்குமார், மாமனார் ஈஸ்வரமூர்த்தி, மாமியார் சித்ராதேவி ஆகியோர் மீதும் துன்புறுத்தல் மற்றும் தற்கொலைக்கு தூண்டுதல் ஆகிய பிரிவுகளின் கீழே போலீசார் வழக்கு பதிவு செய்து கவின்குமார் மற்றும் ஈஸ்வரமூர்த்தியை கைது செய்கிறாங்க. இது குறித்து ரிதன்யா குடும்பத்தினர் என்ன சொல்கிறாங்கன்னா, திருமணமான 20 நாளில் நள்ளிரவில் பிரச்சனை ஏற்பட்டு ரிதன்யா வீட்டுக்கு வந்தார். அப்போதே அவர் நிம்மதியை தொலைத்து விட்டாங்க. ரிதன்யா உடலை பிரேத பரிசோதனை செய்யும் வரை போலீசார் விசாரணை முறையாக நடந்தது. இதுக்கப்புறம் உடல்நிலையை காரணம் காட்டி சித்ராதேவியை விடுவித்தாங்க. இதையும் ஏற்க முடியாது. ஏன்னா குடும்பத்தில் நடந்த விஷயங்கள் அனைத்துக்கும் மூல காரணமாக இருந்தவர்களில் ஒருவர் மாமியார் சித்ராதேவி. ரிதன்யா சடலத்தை பெறும் வரை 3 பேரும் கைது என்று சொல்லி வந்த போலீசார் சடலத்தை பெற்றதும் 2 பேரை மட்டுமே கைது செய்துட்டு சித்ராதேவியை விடுவிச்சிட்டாங்க. அவரையும் கைது செய்ய வேண்டும். அரசியல் அழுத்தங்களால் இந்த வழக்கை கிடப்பில் போடுவதற்கான முகாந்திரங்களும் உள்ளது. ரிதன்யா உயிரிழப்பில் உரிய நீதியை பெற்றுத்தர வேணும். போலீசார் விசாரணை, கோட்டாட்சியர் விசாரணையிலும் நியாயம் கிடைக்குமா அப்படிங்கிற சந்தேகம் எங்களுக்கும் இருக்கிறதுனால தமிழக முதல்வர் ஸ்டாலின் இதில் தலையிட்டு உயர் நீதி பெற்றுத்தர வேண்டும் அப்படின்னும் சிபிஐ விசாரணைக்கு பரிந்துரைக்க வேண்டும் அப்படின்னு அவங்க தெரிவித்தாங்க. முன்னதாகவே ரிதன்யாவோட தந்தை அண்ணாதுரை சொல்லும் பொழுது, பாரம்பரிய குடும்பம் அப்படின்னு நம்பி பெண்ணை கொடுத்து ஏமாந்துட்டோம். திருமணமான 15 நாளில் ரிதன்யா எங்கள் வீட்டுக்கு வந்து கண்ணீர் விட்டு அழுதான். உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அவரை மிகவும் கொடுமைப்படுத்தி இருக்காங்க. திருமணத்தின் போது கணக்கின்றி நகை போட்டும் இன்னும் நகை கேட்டு துன்புறுத்தி இருக்காங்க. வீட்டுக்குள்ளேயே பூட்டி வச்சு சித்திரவதை செய்திருக்காங்க. என் மகளுக்கு நிகழ்ந்தது போல இனி யாருக்குமே நடக்கக்கூடாது. ரிதன்யா இறப்புக்கு உயர்நீதி கிடைக்க வேணும் அப்படின்னும் ரிதன்யாவோட அப்பா தெரிவிச்சிருக்கிறாரு. இதனிடையே இந்த வழக்கை விசாரித்து வரும் திருப்பூர் கோட்டாட்சியர் மோகன சுந்தரம் கூறும்பொழுது, இளம்பெண் ரிதன்யா மரணம் தொடர்பாக பெண் வீட்டார் தரப்பிலும் போலீசார் தரப்பிலும் இதுவரை விசாரிக்கப்பட்டிருக்கு. அடுத்த கட்டமாக மாப்பிள்ளை வீட்டார் தரப்பில் விசாரிக்கப்படும். விசாரணை அறிக்கை அடிப்படையில் நடவடிக்கை எடுக்குமாறும் அவினாசி காவல்துறை கண்காணிப்பாளருக்கு அறிவுறுத்தப்படும் அப்படின்னு சொல்லி இந்த கேஸை முடிக்கிறாங்க. நன்றி.